கடலுக்கு அடியில் ஒரு குட்டி சாகசம், மீன்களுடன் டால்ஃபின்களுடன் ஒரு மாயாஜால பயணம். நம்ம கனவுல மட்டும் பார்த்திருப்போம், கடலுக்கு அடியில ஒரு புதிய உலகம். அங்க மீன்களும் டால்ஃபின்களும் நம்ம கூட பேசினா எப்படி இருக்கும்? இது ஒரு குட்டி பையனும் பொண்ணும் பார்த்த நிஜமான சாகச கதை. ஒரு நாள் ரெண்டு குட்டி நண்பர்கள் அவங்க கனவுல மட்டும் பார்த்த ஒரு உலகத்த நிஜத்துல பார்க்க போனாங்க. ஆமாங்க, அது கடலுக்கு அடியில இருக்கிற ஒரு மாயாஜால உலகம். அங்க வண்ண வண்ண மீன்கள் அவங்கள சுத்தி ஆடிக்கிட்டு இருந்துச்சு. பவளப்பாறைகள்லாம் கலர் கலரா மின்னுச்சு. அவங்க போய்கிட்டு இருக்கும்போது ஒரு குட்டி கூட்டம் வந்துச்சு. அது யாரு தெரியுமா? டால்ஃபின்கள். ஆமாங்க, கடலுக்கு அடியில இருக்கிற டால்ஃபின்கள். அவங்க ரொம்ப நட்பா சிரிச்சுக்கிட்டு அவங்க பக்கத்துல வந்தாங்க. டால்ஃபின்கள் அவங்க கூட பேச ஆரம்பிச்சாங்க. ஒரு மாதிரி சிரிச்சு, ஒரு மாதிரி சத்தம் போட்டு அவங்கள வரவேற்றாங்க. குட்டி பசங்களுக்கு ஒரே ஆச்சரியம். அந்த டால்ஃபின்களோட சேர்ந்து அவங்க கடலுக்கு அடியில நிறைய புது விஷயங்கள பார்த்தாங்க. இது வெறும் கனவில்ல, நிஜமான சாகசம். கடலுக்கு அடியில நடந்த இந்த சாகசம் அந்த குட்டி நண்பர்களுக்கு ஒரு பெரிய பாடம். உலகம் ரொம்ப பெருசு, நிறைய ஆச்சரியங்கள் ஒளிஞ்சிருக்கு. அத கண்டுபிடிக்கணும்னா நீங்க தைரியமா முதல் அடியே எடுத்து வைக்கணும்.